நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க பள்ளி கல்வித்துறை முடிவு அப்படின்னு வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? விவரங்களை பார்க்கலாம். அரசு தொடக்கப் பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்கள் ஆயிரம் பேரை நியமிக்க பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்றது உங்கள் உங்கள் மைண்டு வாய்ஸ் எனக்கு கேட்குது. அது அப்படி தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் எப்பயுமே ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்காதீங்க. அப்படியே ரிலாக்ஸ் ஆகிருங்க. சரிங்களா? அரசு பள்ளிகளில் பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இவற்றில் இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் போட்டித் தேர்வு வழியே நிரப்பப்பட உள்ளன. இந்நிலை அரசு தொடக்க பாருங்கள் தொடக்க நடுநிலை பள்ளிகளில் ஆயிரம் ஆசிரியர்களை தற்காலிகமாக நியமிக்க தொடக்க கல்வி இயக்குநரகம் முடிவு செய்துள்ளது. அந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கெல்லாம் வேக்கன்சி குறைவு வரும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. ஏற்கனவே நியூஸில் ரெண்டாயிரம் தான் போட்டாங்க, ஷெடியூலில் பார்த்தா ஆறாயிரத்தி ஐநூறு இருக்குது. இதெல்லாம் வேறு இப்போ ஆயிரம் தற்காலிகமாக, ஐயோ என்னால் தாங்க முடியலறாப்பா இவங்க இவங்கள நம்பி படிச்சு அப்படிங்கிறது வேதனை புரியுது. சரிங்களா? பள்ளி மேலாண்மை குழு வழியாக இந்த நியமனத்தை மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டது. பாருப்பா இவங்களா ஒரு பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புது வடிவம். அதனால் தொடக்கப்பள்ளிகளில் ஓராசிரியர் பள்ளிகளில் உள்ள பள்ளிகளில் கூடுதலாக ஒரு ஆசிரியர் பணியாற்ற வாய்ப்பு ஏற்படும். ஓ, இப்போ இது வரைக்கும் ஒரே ஆசிரியர் தானே ப பணிபுரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையும் இந்த செய்தி வந்து சொல்லுது. இது எத்தனை காலமே தெரியல பாவம். ஏதோ அடிஷ்னலாக ஒரு டெம்பரரியாக ஒன்று போடுவாங்களாட்டுங்குது. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும். இதுதான் செய்தி. அடுத்தடுத்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண அதை பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.